36ஆம் கேள்வி பாருங்க. நன்றாக இழுகிடப்பட்ட, அந்த தமிழை பார்த்துக்கொள்ளுங்க, இழுகிடப்பட்ட காவலிடப்பட்ட ஒரே கடத்தும் திரவியத்தாலான சமநீளம் எல்லையுடைய மூன்று கோள்கள் தொடுக்கப்பட்டு உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு சேர்த்திக்கோள் ஏபி செய்யப்பட்டுள்ளது. கோள்களின் குறுக்குவெட்டு அறைகள் முறையே 4க்கு 2க்கு 1 உள்ளன. சரி, இப்ப கோள்ட குறுக்குவெட்டு பரப்பு குறைஞ்சு கொண்டு போகும். ஒரே நீளம், நீளம் எல்லாம் சமன். சோ குறுக்குவெட்டு பரப்பு குறையுது தெரியுது, காவலிடப்படுது, சுத்தி வர காவலிடப்படுது. இப்ப என்ன கேட்கிறார்? சேர்த்திக்கோள் வழியே சோ வெப்பம் பாயும் வீதம் Q by T ஐ மிகச்சிறந்த விதத்தில் வாய்ப்பது. உறுதி நிலையில வெப்ப பாய்ச்சல் வீதத்தை அதை உறுதி நிலை என்று சொன்னாலே என்ன? உறுதி நிலை என்ன? இந்த வெப்பநிலையில் மாறல. இந்த இடத்துல தீட்டா 1, இது தீட்டா 2, இது தீட்டா 3, தீட்டா 4, இதுகள் மாறல. சோ வெப்பநிலைகள் மாறாம இருக்குன்னா என்ன? இங்க குடுக்கறது இங்க போகுதுன்னு இருக்கு. இதுல நீங்க கொடுக்குற Q by T என்ன? இங்க போறது Q by T, இங்க போறது Q by T. அடே குடுக்குற வெப்பம் அப்படியே போகுதுன்னா அதான் உறுதி நிலை. அப்ப இது வரைய Q by T என்ன செய்யக்கூடாது? மாறக்கூடாது. உறுதி நிலை இல்ல, உறுதி நிலை என்ன? வெப்பநிலையில் மாற இல்லை. அப்ப குடுக்குற வெப்பம் போய்கொண்டே இருக்குது. அப்ப கோளின் வழியே Q by T என்ன செய்யாது? மாறாது. ரைட், படங்குறதான் மிச்சம். என்ன? Q by T வந்து தூரத்தோட மாறாது, எல்லோட தானே தொடர்ச்சியா மாறும். அப்ப எத்தனாவது விடை? ஐந்தாவது. ரைட். இங்க உறுதியான வெப்ப பாய்ச்சல். ஓகே தானே?